ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்படின்னு தெரில, எனக்கு டேட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. அதனால் நான் சின்ன சின்ன ஷார்ட்கட் போட்டு தான் படிச்சிருக்கேன். உங்களுக்கும் சொல்கிறேன், பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் அதே போல் படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேசிய மருத்துவர்கள் தினம் பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று, ஒன்றாந்தேதி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சர்வதேச புலிகள் தினம் பார்த்தீங்கன்னா ஜூலை டுவெண்ட்டி நைனு. நீங்கள் ரெண்டு ப்ளஸ் ஒன்பது ப ஈக்குவல் டு பதினொன்று. இதை தவிர்த்து நீங்கள் வேறு எந்த நம்பரை ஆட் பண்ணிங்கனாலும் அந்த மாதத்தில் கம்மியான வேல்யூ தான் வரும். அப்போ புலிக்கு அதிகமான ஆற்றல் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உலக இளைஞர் ஆற்றல் தினம் ஜூலை பதினஞ்சு. நாட்டில் பார்த்திங்கன்னா பாதி பாதி பேர் வந்து இளைஞர் இளைஞர்கள் தான் இருக்காங்க. ஏன்னா முப்பது ஒரு மாதத்தில் முப்பது நாள் மேக்ஸிமம் வந்துடுது. அதில் பாதி பார்த்திங்கன்னா பதினஞ்சு. அப்போ உலக ஆற்றல் இளைஞர் ஆற்றல் தினம். அதுக்கப்புறம் உலக மக்கள் தொகை தினம் பார்த்திங்கன்னா ஜூலை பதினொன்று. பதினொன்று போட்டிங்கன்னா ஜூலை பதினொன்று, இதில் மட்டும் தான் எம்என் ஜாயின் பண்ண முடியுமே. அப்போ மக்கள் ம உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்று. கார்கில் விஜய் தினம், கார்கில் விஜய் தினம் பார்த்திங்கன்னா ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸு. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸு அரசமைப்பு தினம், ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் பார்த்திங்கன்னா குடியரசு தினம், ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ் பார்த்திங்கன்னா விஜய் கார்கில் தினம். அப்போ அந்த டுவெண்ட்டி சிக்ஸ்லாம் முக்கியமான டேட்டு வருது, அதை நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் உலக ரேபிஸ் தினம். உலக ரேபிஸ் தினம் பார்த்திங்கன்னா September twenty eight twenty eight. அதுக்கப்புறம் உலக சுற்றுலா தினம் செப்டம்பர் டுவெண்ட்டி செவனு. சர்வதேச அமைதி தினம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்று. உலக ஆசிரியர்கள் தினம் பார்த்திங்கன்னா அக்டோபர் அஞ்சு. ஃபஸ்ட்டு நம்ம கொண்டாடிடுவோம். செப்டம்பர் அஞ்சு தான் நம்மளுடைய ஆசிரியர், இந்தியாவுடைய ஆசிரியர் தினம் வந்து செப்டம்பர் அஞ்சு. அதுக்கு அடுத்த வருஷம் அப்படியே அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா அக்டோபர் அஞ்சு உலக ஆசிரியர்கள் தினம். அதுக்கப்புறம் உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் பார்த்திங்கன்னா டிசம்பர் மூணு. முடியாதவங்க மூணாந்தேதி. முடியாதவங்க அவங்க கொஞ்சம் முடியாதவங்க, முடியாதவங்கன்னு தப்பாக சொல்லலை, பட் ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். முடியாதவங்க மூணாந்தேதி டிசம்பர் மூணாந்தேதி வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you friends.